மாதா தொலைக்காட்சி அன்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நற்செய்தி பகுதியிலே இயேசு நமக்கு ஒரு தெளிவான எச்சரிக்கையை கொடுக்கிறார். அது என்ன எச்சரிக்கை? வாக்குகளில், அதாவது வார்த்தைகளில் மட்டுமல்ல, செயல்களில் தான் நம்முடைய நம்பிக்கையானது புலப்பட வேண்டும். செயல்களில் நம்முடைய நம்பிக்கையானது வெளிவர வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை, ஒரு எச்சரிக்கையை ஆண்டவர் கொடுக்கிறார். அது இறை வார்த்தையிலே நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசில் நுழைய மாட்டார்கள், மாறாக என்னுடைய தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுபவரே விண்ணரசுக்கு தகுதியுடையவர்கள் என்று சொல்லி இயேசு இன்றைய நற்செய்தியிலே சொல்லி நிற்கிறார். இந்த இறைவார்த்தை பகுதியிலே நாங்கள் இரண்டு உருவகங்களை பார்க்கிறோம். இரண்டு உருவகங்களை இயேசு நமக்கு சொல்லித் தருகிறார். ஒன்று, பாறை மீது கட்டப்பட்ட வீடு என்பது முதல் உருவகம். இரண்டாவதாக மணல் மீது கட்டப்பட்ட வீடு என்பது அது இரண்டாவது உருவகமாக வருகிறது. பாறை மீது கட்டப்பட்ட வீடு, இது அறிவாளிகளுக்கு உருவகமாக இயேசு சொல்லி நிற்கிறார். மாறாக மணல் மீது கட்டப்பட்ட வீடு என்பது அறிவிலிகளுக்கு உதாரணமாக உருவகமாக சொல்லி நிற்கிறார். அப்ப இந்த இரண்டையும் நாங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நோக்குவோம். நம்முடைய வாழ்வு எதன் மீது கட்டப்பட்டிருக்கிறது? பாறை என்று சொல்வது என்ன? இயேசு இங்கே பாறை என்று சொல்லி எதை குறிப்பிடுகிறார் என்று சொல்லி நாங்கள் ஆழமாக சிந்தித்து பார்த்தால், பாறை என்பது இயேசு ஆண்டவர் தான். அதனால்தான் ஒரு அழகான பாடலையே நாங்கள் பாடுவோம். நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே, நீர் என் உள்ளத்துக்கு ஒளியாக, வாழ்வாக, வழியாக இருக்கின்றீர் என்று சொல்லி இயேசு ஆண்டவரை பாறையாக கொண்டு அவர் மீது கட்டப்படுகின்ற ஒரு வாழ்வாக அமையப்பெற வேண்டும் என்பதை இன்றைய அருள் வார்த்தை எங்களுக்கு சொல்லித் தருகிறது. அவருடைய வார்த்தை எங்களுடைய வாழ்வுக்கு ஒளியாக இருக்கிறது. எனவே இயேசுடைய வார்த்தையிலே நாங்கள் நம்பிக்கை வைத்து வாழுகின்ற பொழுது எத்தகைய துன்பங்கள், வேதனைகள், கஷ்டங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வந்தாலும் நம்முடைய வாழ்வு நிலை பெறும். மணல் மீது கட்டப்பட்ட வீடு என்பது நம்பிக்கையற்ற ஒரு வாழ்க்கை. நம்முடைய இந்த உலகத்திலே நாங்கள் பார்க்கின்றோம், நம்முடைய வாழ்க்கை லௌகிகமான ஒரு வாழ்க்கை, இந்த உலகத்துக்குரிய ஈர்ப்புக்குள்ளே எடுபட்டு போகிற ஒரு வாழ்க்கை, ஒரு பேராற்றுக்குள்ளே அடிபட்டு போகிற ஒரு வாழ்க்கை, உலகத்தோடு ஒத்து ஓடுகின்ற ஒரு வாழ்க்கை. ஆகவே ஒரு இலகுவான வாழ்க்கையை நாங்கள் தேடுகின்றோம், ஒரு வசதி படைத்த வாழ்க்கையை நாங்கள் தேடுகிறோம், ஒரு குறுக்கு வழியிலே நாங்கள் முன்னேற வேண்டும் என்று சொல்லி நாங்கள் விரும்புகின்றோம். இது எல்லாமே ஒரு மணல் மீது கட்டப்பட்ட வீட்டுக்கு உருவகமாக வருகின்றது. அப்படியான ஒரு சூழமைவு வருகின்ற பொழுது பெருங்காற்று, மழை, வெள்ளம் இது எல்லாம் எதை சொல்லி நிற்கின்றது? நம்முடைய நம்பிக்கை வாழ்வுக்கு எதிரான சக்திகளாக இருக்கிறது.
சோதனை வருகின்ற பொழுது, துன்பங்கள் வருகின்ற பொழுது, கஷ்டங்கள் வருகின்ற பொழுது நாங்கள் கடவுளை மறந்தவர்களாக வேறு மார்க்கங்களை தேடுகின்றோம், வேறு தெய்வங்களை தேடுகின்றோம். பலவிதமான வழிமுறைகளிலே எங்களுடைய வாழ்வு முன்னேறாதா என்று சொல்லி இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கையை நாங்கள் மறந்தவர்களாக நாடி நிற்கின்றோம். ஆகவே இங்கே நாங்கள் பார்க்கின்ற இந்த ஒரு உருவக நிலைக்குள்ளே எங்களுடைய வாழ்வு என்பது இயேசுவிலே ஆணித்தரமாக வேரூன்றி இருக்க வேண்டும். அவர்தான் நம்முடைய வாழ்வுக்கு பாறையாக இருக்கிறார். எனவே ஒவ்வொருவரும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து சிந்தித்து பார்ப்போம். என்னுடைய வாழ்வினுடைய நோக்கும் போக்கும் எது? இயேசுவை பாறையாக கொண்டிருக்கிறேனா, அல்லது உலகத்தினுடைய ஒரு ஓட்டத்துக்குள்ளே நான் ஈடுபட்டு எப்படியும் வாழ்ந்து முடிக்கலாம் என்று சொல்லி போய்கொண்டிருக்கிறேனா? நம்முடைய வாழ்க்கையிலே கவலைகள் வருகிறது பொழுது, கண்ணீர்கள் வருகின்ற பொழுது, துன்பங்கள் வருகின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஆண்டவர் இயேசுவுக்குள்ளே நோக்க வேண்டும். அவர்தான் நம்முடைய வாழ்வுக்கு ஆதாரமாக இருக்கிறார். இறை வார்த்தையிலே வேரூன்றிய ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்தால் துன்பங்கள் வந்தால் அதை நாங்கள் எதிர்கொள்வோம், கஷ்டங்கள் வந்தால் நாங்கள் அதை எதிர்கொள்வோம். சவால்களை நாங்கள் சந்திப்பதற்கான உறுதியை, திராணியை, பலத்தினை நாங்கள் ஆண்டவர் இயேசுடைய வார்த்தையிலே தான் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த நாள் எங்களுக்கு வருகின்ற பொழுது எங்களுக்கு தெரிந்துவிடும் எங்களுடைய அடித்தளம் எதுக்குள்ளே இருக்கிறது என்று சொல்லி. எங்களுடைய வாழ்வினுடைய இறுதி பகுதியிலே நாங்கள் வருகின்ற பொழுது எங்களுடைய வாழ்வு எதன் மீது அடித்தளமாக இருக்கிறது என்று சொல்லி எங்களுக்கு தெரிந்து நிற்கும். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் இயேசுவுக்குள்ளே அடித்தளமாக கொண்ட வாழ்வுதான் நிலை வாழ்வுக்கு இட்டுச் செல்லும். இந்த சிந்தனையை இன்றைய நாளிலே செயலாக்க முனைவோமாக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.